உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கூடவே இருந்து கூட பிறப்புகள் வாழ வைப்பாங்க, கூடவே இருந்து குழி பறிப்பாங்க, உடன் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே சேரனோட பெரியப்பாவும் சரி அத்தையும் சரி கூட பிறந்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு கழு ஒன்றும் சொல்கிறதுக்குல வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. எல்லாம் நடுத்தெருவுக்கு நிற்கிறாங்க. அங்கே சந்தாவும் அனிஸ் இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாங்க போவோம் பையா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் ரொம்ப நொந்துக்கிறாங்க. இங்கே நிலாவுக்கு அங்கே இருக்க முடியலைங்க, ஒரு மாதிரி ஆகுது. அங்கே சோழன் சொன்ன மாதிரியே ஆஃபீஸில் ராகவ் கீழே பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதை நினச்சி நம்ம நிலா ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. சோழனை பற்றின நினப்பு வருதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆனால் நேற்று கொடுத்த அப்படியே ஒரு ஒர்க்கை இன்னைக்கு ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படிங்க முடிக்க முடியும்? கடுக்கடுன்னு விழுகிறாரு நிலா கிட்ட. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. சரிங்க சார் முடிச்சு தரேன் அப்படிங்கிறாங்க. ம் சீக்கிரம் முடிங்க, என்ன வேலை நேரத்தில் அப்படி இப்படின்ட்டு போறாரா? என்ன பாஸ் இன்னைக்கு ரொம்ப திட்டுறாரு. அதாங்க, ஆனால் அந்த மடம் ஆகாட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்த மடன்ட்டு. அந்த மாதிரி பிடிக்கலன்னு தெரிஞ்சோன்னா எப்படி பாருங்களேன். உண்மையிலே நான் நேற்று வரைக்கும் ராகவ் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ப்ரொப்போஸ் பண்ணாரு, கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதுனால தானே கேட்குறாரு, இதில் என்ன இருக்குது தப்பு அப்படின்னு நினச்சேங்க. நான் நினச்சது தப்புங்கிற மாதிரி இன்னைக்கு இப்படி அங்கே நடந்துக்கிறது, பிடிக்கலன்னு சொல்லிட்டா விட்டுறணும் இல்லையா? இப்போ வந்து கடுக்கடுன்னு விழுகிறாங்க. நிலா ஒரு மாதிரி ஆகுறாங்க. அப்போதைக்கு தலைவனோட நினப்பு, அப்போதைக்கு அவங்க ஃபோன் அடிக்க எது வந்தாலும் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாரு, ரசிக்கிறாங்க. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் கடுக்கடுன்னு விழுக அவங்களால இருக்க முடியலைங்க. நம்ம இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நிலாவும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்த்தா வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சேரனோட பெரியப்பா அத்தையும் வந்துடுறாங்க. வந்துட்டு செம்மையாக கத்துறாங்க. போலீஸோட வந்துடுறாங்க. இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சீல் வச்சு வெளியில அனுப்பிடுறாங்க. சந்தாவும் அனீஸும் என்ன பண்றாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க பையா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. நிலாவும் சேர்ந்து கிளம்புதுங்க. பாவங்க, உண்மையிலே நிலா மாதிரிலாம் ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும். உண்மையிலே என்ன ஒரு பணக்கார திமிர் ஏதாவது இருக்குமா? அவ்வளோ ஒரு பணிவு, அப்படி நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுக்கறது என்ன? அவங்களும் கிளம்புறாங்க. பொட்டி பாம்பா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? உண்மையிலே நிலாவுக்கு ஒரு ஹேம் ஒரு சல்யூட் அடிக்கலாங்க. அடுத்து இவங்க எல்லாம் கிளம்பி அங்கே போயிடுறாங்க. அவங்களும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஒரு வீடு பார்க்கணும், சீக்கிரம் பார்க்குற வரைக்கும் இங்கே இருக்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீஸு பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செய்யுதுங்க. பெரிய கோடீஸ்வரன்கள் கூட இவ்வளோ மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சேரன் மேலே உள்ள மதிப்புங்க, நல்ல ஒரு குணம். அதை வச்சு அடுத்து பார்த்தா இங்கே வானதி என்ன பண்ணுது, பாண்டிக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு. ஏய் நாங்களே பிரச்சனை வந்து இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, என்ன பாண்டி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு அலறி அடிச்சு அங்கே ஓடுதுங்க. போயிட்டு பார்த்தா நீ என்னாச்சு ஏதாச்சுங்கள, ஆ உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ போ, வாய் வச்சில்ல வந்து வந்து ஆ ஆட்டம் காட்டுல இங்கே பாரு ஒரே வாக்கில் ஆட்டம் காண்டு போச்சு அப்படிங்கிறாரு. என்ன பண்ண என்ன பண்ண அப்படின்ட்டு, என்ன பாண்டி என்னாச்சு அப்படிங்கல எல்லாம் அங்கே ஒரு மாதிரியா இருக்காங்க. நிலா பார்க்குது வானதி. வானதிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. திரும்பிக்கிட்டு என்ன பாண்டி என்னாச்சு? ஒன்றும் இல்லை நீ போ அப்படிங்கிறாங்க. ஏன் ஏன் என்னை விரட்டிகிட்டே இருக்க, ஏன் உனக்கு இது வந்து எங்களை வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறத நீ ரசிக்கணுமா, ஏதாவது சொல்லி சிரிக்க வந்திருக்கியா அப்படின்னு கத்துறாங்க. என்ன பாண்டி நீயே புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்கீங்களே, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாத்தையும் போனால் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் யாருமே பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்க பல்லவன் மட்டும் ஆமாம் எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரியே நீங்கள் நடந்திருக்கீங்க, ஒருத்த மனுஷங்க நடந்துக்கிற பொறுத்து தான் இருக்குது எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்ல, நான் என்ன நடந்துட்டேன், என் பாண்டியை நீங்கள் எல்லாம் திட்டினீங்க, என்ன பாண்டி எல்லாரும் திட்டினீங்கிறீங்க, ஏன் அண்ணன் தெரியும்ல, எங்கள் வீட்டு பிள்ளை, நாங்கள் அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம், எங்களையுமே தான் பாண்டி அடிச்சிருக்கான், அதுக்காக நாங்கள் எதுவும் பண்ணிக்கிறோமா, நாங்கள் அப்பயும் கூடிக்கிற மாட்டோமா, ஏன் உன் வீட்டில் உன் அண்ணன் போட்டு வெளுத்து வெளுத்துன்னு வெளுறு ஓட்டினானே, நீ அண்ணன் இல்லைன்னு சொல்லிடுவியா, ம் தாலி கட்ட போனானே, என்னென்ன பண்ணுன, நிலா என்னமோ மறைச்சிட்டா மூடிட்டா அப்படிங்கிறிய, செம்ம காண்டாகுதுங்க பல்லவனுக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் தாலி கட்ட போயில நீனு என்னம்மா பொய் சொல்லி நடிச்ச மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சமாக சந்தேகப்பட்டிருப்போமா, என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வேணவே வேணாம் போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வானதியை பல்லவன் சும்மா கொடுத்து கலட்டுறாரு. பாண்டி பார்க்குறாரு, என்ன பாண்டி பேச விட்டு பார்க்குறியா, என் மனசில் இருக்கிறதே அவன் சொல்லிட்டேன், நான் ஏன்டி மறிக்கணும் அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. அடுத்துச்சா இனிமேல் நான் மூஞ்சில முழிக்க மாட்டேன், போகிறேன் போ அப்படின்னு போகிறாங்களா. என்னடா அவ்வாட்டுக்கு போறா அப்படின்னு சோழன் கேட்க, அட ஏன்னா நீ வேற, டே இனிமேல் நீ நிம்மதியாக இருக்கலாம்டா, நிம்மதியா இன்னும் பத்து நிமிஷத்தில் ஃபோன் வரும் பாரு அவகிட்ட இருந்து அப்படின்னு சொல்ல கரெக்டாக அடுத்த நிமிஷமே ஃபோன் வருது. பாத்தியலா அப்படிங்கல, ஐயோ உன்னை விடாது கருப்புடா, பார்த்தா ஃபோன் அடிக்குது எடுக்க மாட்டேங்குது, மறுபடியும் மறுபடியும் அடிக்க, என்னடி உனக்கு பிரச்சனை, ஆ நான் இப்படியே போயிட்டே நினச்சியா, நான் வருவேன் ஃபோன் அடிப்பேன் நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டே போகுது. பாத்தியா நான் சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து நிலாபுரி ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கு. ஆ வந்துடுறீங்களா சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னப்பா யார்கிட்ட பேசிட்டு இருக்க, எல்லாம் முக்கியமான ஆளுகிட்ட தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அட்ரஸையும் சொல்லிடுறாங்க. ஆட்டோ வருதுங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு வேகமாக ஒடியாருதுங்க. யாரு அப்படின்னு பார்த்தா கார்த்தியா இறங்கி வருது. அவங்க வீட்டுக்காரும் வர்றாங்க ரெண்டு பேருமே. என்னப்பா கார்த்தியா வருது அப்படியே பார்க்குது. மாமா அப்படின்னு ஓடி வந்து சேரனை பிடிக்க எல்லாரையும் பிடிக்க அப்படிங்கிற அப்படியே தள்ளுறாரு. சந்தாவும் ஒரு மாதிரியா பார்க்க, ஏன் எங்கள் மாமா மையன் எனக்கு கூட பிறந்தது நாங்கள் வளர்ந்துருக்கோம் ஒன்று பண்ணுமா, அதுக்காண்டி நான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காண்டி எங்கள் மாமாட்ட பேசுறதை நான் நிறுத்த முடியாது, என் புருஷன்ட்ட நான் சொல்லியிருக்கேன் தெரியும்ல, என் மனசில் எந்த கலங்கமும் இல்லை அப்படிங்கிற சந்தா பார்க்குது. யாரும் ஒன்றும் சொல்லலையே. இல்லை சந்தா, எனக்கு சேரன் மாமாவுக்கு உனக்கு உங்களை கட்டி வைக்க ஆசை தான், நான் மாமாவை தொட்டோன்னு ஒரு மாதிரியா பார்க்குறேன். சே சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, குச்சினை குச்சினை அப்படிங்குது. ம் நீ நல்ல புள்ள, அதனால தான் கட்டி வைக்கணும்னு நானே ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பாருங்க நீலா, நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, எனக்கு எல்லா விவரம் புரிஞ்சிருச்சு, கரெக்டாக இருங்க, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னப்பா என்ன நடக்குது அப்படிங்கல. என்ன மாமா உங்களுக்கு மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க நடேசன் பார்க்குறாரு. என்னப்பா நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம வீட்டில் பத்திரம் என் பேரில் தான் இருக்குது, ஆனால் என் அண்ணன்கிட்ட இருக்குது, தரமாட்டேங்கிறான், அதை வச்சு தான் என்னை போட்டு படுத்துறான்னு சொன்னீங்கல்ல. ஆமாம் எனக்கு யோசனை தோணுச்சு, நான் சொல்லிட்டேன், கார்த்தியாவுக்கு ஃபோன் அடித்தேன், அவள் எப்படி இருந்தாலும் நமக்கு ஃபேவராக நடப்பான்னு எனக்கு தெரியும், அதனால தான் வர வச்சிருக்கேன் அப்படிங்கிற. அண்ணி சூப்பர் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சூப்பர் சூப்பர்னு பாராட்டுறாங்க. ஆனால் சோழன் மட்டும் வாய் ஆன்னு பார்த்துட்டு இருக்க, என்னாச்சு என்ன அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க எல்லாரும் சூப்பர்னு வாயார உங்களை வாழ்த்துறாங்க, ஆனால் நான் மட்டும் என் வாய்க்குள்ளார உங்களை திணிச்சிட்டேங்க, உங்களை வாய்க்குள்ள போட்டு பாராட்டு மலையில மெண்டுக்கிட்டு இருக்கேன் ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் மாமா நீங்கள் இன்னும் மாறவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் ஏமா மாறணும், நான் என்ன தப்பாக பண்ணேன் மாறுறதுக்கு அப்படிங்கல. என்ன நிலா மாற்றவே மாட்டீங்களா அவரை அப்படிங்கல. இல்லை சோழன் அப்படி இருக்கிறதா அழகே. ஐயோ அப்படின்னு மறுபடியும் ஆ அப்படிங்கிறாரு. ஐயோ எத்தனை வாட்டி தாப்பா நிலாவை வாய்க்குள்ள போடுவேன், வாயை மூடு அப்படின்னு மூடி விடுறாங்க. அடுத்து சரி நாங்கள் கிளம்புறோம், சந்தா பார்க்குது. ஆ அப்படிங்கல, என்ன ஒரு டீ தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ நான் போட்டுட்டேன் இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. டீயை வாங்கி குடிக்கிறாங்க. ம் பொறுமை பொறுமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மாப்பிள்ளைய பார்த்து பிரதர் அப்படின்னு கூப்பிட சோழன் கூப்பிட்றாரு. கார்த்திகா புருஷன் நிற்கிறாரு. என்ன பிரதர் அப்படிங்கல. இல்லை இருந்தாலும் நீங்களாம் தியாகிங்க, நீங்களாம் சூப்பருங்க அப்படிங்கிறாங்க. ஏன் எதுக்கு? இல்லை பொண்டாட்டியோட மாமன் மக்க மயங்களோடலாம் இப்படி அந்யோன்யமாக பழகுறீங்கல்ல, அதனால தான். யாருங்க அப்படி நினச்சா தாங்க அப்படி ஒரு பிரிவு வரும். நான் உங்களெல்லாம் என் பிரதராக நினைக்கிறேன். எனக்கு கூட பிறக்கிற அண்ணன் தம்பி இல்லை, நீங்கள் எனக்கு இருந்தீங்கன்னா கடைசியில் உறவுகள் இருந்தால் தாங்க ஒரு கஷ்ட காலத்தில் நிற்பீங்க. சூப்பர் மாப்பிள்ள, இப்போ இன்னும் நின்றுட்டீங்க அப்படின்னு நெஞ்சில் கையை வைக்கிறாரு. ம் மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க, ப்ரோ பிரதர் அப்படின்னு சொல்ல, thank you brother. அப்போ நம்ம வீட்டில் இனிமேல் அஞ்சு பேரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கல. கார்த்தியா ரொம்ப நல்ல பொண்ணு, பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியாதா என்ன, அவள் எல்லாத்தையுமே சொல்லிட்டா. என் பொண்டாட்டி கார்த்தியா அவங்க வீட்டுக்கு ஓடி வந்ததும் அதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு அப்பா அம்மா பேச்சை கேளுன்னு நீங்கள் அனுப்பி வச்சதும், அதுக்கப்புறம் என்னை கல்யாணம் பண்ணதும், கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நீங்கள் தான் எனக்கு உலகம் தெய்வம் அப்படின்னு அவ என்கிட்ட சொல்லிட்டா. அது எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கல. தெய்வமே அப்படின்னு சோழன் என்ன பண்றாரு, கார்த்திகா புருஷன் காலில் விழுக போறாரு. ஐயோ வேணாம் அப்படிங்கல. நிலா பார்த்து செம்ம காண்டாகிறாங்க. என்னங்க எதுக்கு காலில் விழுகிறீங்க? ஏங்க உதவி பண்றவங்க தெய்வத்துக்கு சமங்க அப்படின்னு சோழன் சொல்றாரு. ம் ரொம்ப தான் அடங்குங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வாடி வாவான்னு அப்படி கவனிக்கிறாங்க. அழகழகா என்னம்மா ஏத்த வீட்டில் ஆளை காணோம், ஆ அவங்களெல்லாம் இப்படி இப்படி அனுப்பிட்டோம்லன்னு நடந்ததை சொல்ல, நல்லதும்மா அதுங்களை அனுப்புனது வரைக்கும் சந்தோஷம். ஆ என்னடி இப்படி போகுது எலி அப்படிங்கல, அது எப்படி வேணாலும் போகும், சரி சாப்பாடு போடு அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா எங்கள் வீட்டில் ஃபேனே ஓடலை அப்படிங்கல. ஃபேனு ஓடாட்டி என்னடி நான் விசிறி தரேன் வீசிக்க. அம்மா அவரெல்லாம் ஏசியில் இருப்பாருமா, அதனால் அதனால் அப்பா ரூமில் வந்து படுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்ல, என்னடி அப்படிங்கல. ஆமாம்மா ஒரு மணி நேரம் தூங்கி எந்திரிக்கட்டுமே பாவம் அப்படிங்கல. சரிடி சரிடி அப்படின்னு தூங்க வைக்கிறாங்களா. ஆ ம் ம் அப்படின்னு உள்ளார போய் பூட்டிக்கிறாங்க. போயிட்டு எல்லாத்தையும் தடப்படலாம் எல்லாம் அப்படியே பிரித்து மேய்கிறாங்க. பீரோல் சாவி எங்கள் ஆத்தா எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. ஆ எதுவாக இருந்தாலும் ரகசியமாக அடுக்கலையில தான் வைக்கணும்னு சொன்னதை நினைக்கிறாங்க. டக்குன்னு உதயமாகுது கார்த்திகாவுக்கு. போய் பார்க்குறாங்க. கரெக்டாக ஒன்று ஒன்றா தேடுறாங்க. அடுப்பில் சமைக்கிறேங்கிற பேர் வழியில், அம்மா நீங்கள் வராதம்மா போம்மா, என்னடி உருட்டுற, அவருக்கு பிடிச்சது நான் செஞ்சிட்ருக்கேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தாவையும் அனுப்பி விட்டுறாங்க. அடுத்து அப்படியே பார்த்து மறுபடியும் வருது. என்னம்மா வர்ற, இல்லடி என்னடி பண்ணுற, நான் என்ன உன் வீட்டு புதையல எடுக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு பார்க்குது. கரெக்டாக புளிப்பானைக்குள்ள பார்ப்போமா அப்படின்னு புளிப்பானைக்குள்ள பார்த்தா உள்ளுக்குள்ள போட்டு வச்சிருக்கு பீரோல் சாவியை. அடி பாவி அப்படின்ட்டு அதை போய் சாவியை எடுக்குதுங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், பீரோல் சாவி இல்லைங்க, லாக்கர் வச்சிருக்காங்களா அந்த சாவியை போட்டு வச்சிருக்காங்க. அடுத்து வேகமாக போயிட்டு பீரோல் சாவி என்னமோ தலானி கடியிலையும் பெட்டு கடியிலையும் வைப்பாங்க. போயிட்டு டக்குன்னு எடுக்குதுங்க. அவங்க அப்பா பேர், அவங்க பெரிய மாமா சின்ன மாமா பேர்ல தாங்க இருக்கு, நடேசன் பேர்ல. அப்படியே பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. அட பாவிகளா, நடேசன் மாமா பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு தாத்தா, இப்படி எல்லாமா பண்ணி வைக்குதுங்க அப்படின்னு எடுத்து சுருட்டிக்கிறாங்க. பாத்தீங்களாங்க அப்படின்ட்டு சரி வா கிளம்புவோம் அப்படின்னு கிளம்ப, ஏங்க அப்படிங்கிற என்ன அது ஒன்றும் இல்லை, ம் வாங்க வாங்க போவோம், இரு இரு அப்படிங்கிறாரு. என்ன உங்கள் அம்மா இருக்கான்னு பாரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறது பெருசு இல்லை, அப்புறம் என்ன உடனே வந்துட்டார் உன் புருஷன் கேட்டாங்கன்னா, ஆமாம் இல்லைங்க கரெக்டுங்க, இப்போ என்ன பண்ணுறது, பதட்டத்தில் என்ன பேசுறதுன்னு புரியலையே அப்படின்னு இன்னும் இருப்போம், அரை மணி நேரம் தானே ஆகுது அப்படின்னு அரை மணி நேரம் இருந்துட்டு, அம்மா அவருக்கு டயர்டாக இருக்கான், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறாரு, நாங்கள் அப்படியே அந்த ஏரியா பக்கம் போயிட்டு வர்றோம். சரிடி பார்த்து பத்திரண்டி, என்ன பிள்ளையோ தூங்கணும்னு சொன்னேன், காஃபி கேட்டாருன்னு சொன்னேன், மசாலா டீ போடுறேன்னு சொன்னேன், இப்போ வெளியில் போகிறேங்கிற, போயிட்டு வா போயிட்டு வா. ம் போயிட்டு வர்றேம்மா. ஆ சரி பார்த்து பத்திரமா போடி, ஏதாவது வண்டி கிண்டி மோதிராம. அதெல்லாம் மோதாதுமா, நீ பண்ணுற பாவத்தெல்லாம் தான் தீக்கிறோம்ல, அதனால் எதுவும் எனக்கு செய்யாது. நீ என்னடி தீக்கிற, அது என்ன தீக்கிறேன்னு உனக்கு தெரியும் கூடிய சீக்கிரம் அப்படின்ட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே போனோன்னே வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நிலாவுக்கு மெசேஜ் போட்டுறாங்க எடுத்துட்டோன்ட்டு. அதனால எல்லாம் குசியில் நின்றுக்கிட்டு இருக்குங்க. போன கையோட வாங்க வாங்க கார்த்தியா வா அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாரும் சந்தோஷமா கேட்குறாங்க. பத்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. அப்படியே சோழன் பக்கத்தில் வராரு. ம் அப்படின்னு நிலா மிரட்ட, சரிங்க சரிங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நிலாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதை வாங்கிட்டு அப்படியே கட்டிக்கிறாங்க கார்த்தியாவை. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ம் இப்போவே கிளம்புங்க அப்படிங்கிறாங்க நிலா. ம் அப்புறம் அடுத்து என்ன கிளம்புங்க அப்படிங்கிறாங்க கார்த்தியா. கார்த்தியா உங்களை உங்கள் அம்மா எதுவும் திட்ட மாட்டாங்களே? அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, பார்த்துக்கலாம். நாங்கள் என்ன பயப்படுற ஆளா என்ன? ஆமாம்ல, நான் தனியாகவே சண்டை போடுவேன், ஆனால் இப்போ கொண்டவன் துணையோட கூரை ஏறி சண்டை போடுறேன், எனக்கு என்ன பயம்? ஆ கார்த்திகா சூப்பராக பேசுகிறப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறமா அவங்க அண்ணன்ட்ட அனிசுக்கிட்டையும் சந்தாக்கிட்டையும் ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு நேராக போய் ஒப்படைக்கிறாங்க. பாருங்கள் எங்கள் பேரில் தான் இருக்குன்னு வக்கீலை வச்சு பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸு வந்து எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. பார்க்குறாங்க, செம்ம காண்டாகிறாங்க கார்த்தி அம்மா. ஏ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வரப்போச்சு அப்படி இப்படிங்கல, என்ன முன்னாடியாவது எங்கள் பேரில் இல்லை, இப்போ எங்கள் பேரோட இருக்குங்கிற ஆதாரத்தோட வந்திருக்கோம், கோர்ட் ஆர்டரோட இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு அப்படியே பத்திரத்தை ஆட்டி காமிக்கிறாங்க. சேரன் சோழன் எல்லாரும். அதில் சோழன் தான் நல்லா செம்மையாக பேசுகிறாங்க. இவங்க எல்லாரும் ஐயோ அப்படின்ட்டு அவங்க அத்தையும், அதாவது சோழனோட அத்தையும் பெரியப்பனும் அப்படியே கை தலையில் கையை வைக்குதுங்க. போச்சே போச்சே அப்படின்னு. கார்த்தியா எப்படி அப்படிங்கிற, இது எப்படி பத்திரம் அவங்க வீட்டுக்கு போச்சு அப்படின்னு திரும்புகிறாங்க. கார்த்தியா அப்படியே முழிக்க, பாவி பாவி நீ தான் பண்ணியா அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கெத்தா மாசா எல்லாரும் ரூம்குள்ளே போகிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது, ஐயனார் துணை வீட்டும் போயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட், இந்த வீட்டை விட்டு போனது மனசுக்கு யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கூடிய சீக்கிரமே இந்த வீடு இவங்களுக்கு கிடச்சி எல்லாரும் இங்கே வந்தாங்கன்னா பார்க்க நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. தனியாக வீடு காமிக்கணும், கல்யாணம் நடக்க போகுதுங்கிறக்காண்டி வேற வேற வீடை காமிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. சின்ன மருமகளை இதே வீடு தான் காமிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாரும் வலம் வர்றது அது ஒரு கற்பனை தானங்க. என் மனசில் இருந்ததை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.